அடுத்ததாக இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கமிட்டி Karaikal பொருளாளரும் அரசு சமாதான கமிட்டி உறுப்பினருமான ஜனாப் KMH Basheer நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. அடுத்ததாக ஆன்மீக செம்மல் தமிழ் புலவர் டாக்டர் ஹாஜா ஃபாரூக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
இங்கே பாருங்க, அங்கே அங்கே தான் கவர் இருக்கு. அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க.
அடுத்ததாக
ஏப்பா கேமரா பார்க்க சொல்லுங்கப்பா. அப்படி ஆனால் இங்கேருந்து எடுத்து
மரியாதைக்குரிய பிரான்ஸ் அஸ்ரப் நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இப்படி இப்படி வாங்க. அப்படி திருப்பி திருப்பா.
அடுத்ததாக மரியாதைக்குரிய ஆரிஃப் நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
லூஸ் பண்ணிக்க சைட்லாம்.
மரியாதைக்குரிய ஹாஜி SK Arif அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பூபதி உட்கார மறைக்கிறீங்க. இது உட்காரு.
அடுத்ததாக மரியாதைக்குரிய MS Noordeen Yunus அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக மரியாதைக்குரிய நூர் இப்ராஹிம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தாயிரப்பள்ளி ஆசன பாடகர் அலியானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பாசத்திற்கும் உரிய செல்லப்பா நானா என்கிற OS Uthman நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பூபதி இப்படி பாரு. ஓகே. ஆனா இங்க பாருங்க.
அடுத்ததாக
ஓகே.
காங்கிரஸ் கமிட்டியின் இளைஞரணி துணைத் தலைவர் சமீர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஹாஜி ஆரிஃப் நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக ஜனாப் ஹசன் நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய லண்டன் ஹாஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை நண்பர் டேவிட் அப்துல் ரஹ்மான் அவர்கள், அப்துல் ரஹ்மான் அண்ணா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு. அடுத்ததாக இந்த விழா குழுவின் கமிட்டியின் ஏற்பாட்டாளர். அடுத்ததாக எங்களது பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய எஜமான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்ட எங்களது அன்பு நண்பர் AL Anwardeen அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு என்பது கேட்டுக்கொள்வதோடு, வழியில் இருக்கின்ற கார்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களது அருமை நண்பர் அஸ்ரப் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை சிறப்புடன் ஏற்பாடு செய்து சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது அன்புக்குரிய பாசத்திற்குரிய நண்பர் பூபதி ஆடியோஸ் பூபதி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நேரலையில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற actor ismail அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக
சாரி, அந்த வரோம். ஏடு தம்பி, எடு ஒரு நிமிஷம் இருக்கணும்.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியின் விழா கமிட்டியாளர் மர்ஜித் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து உங்களுக்கு மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற இந்த விழா கமிட்டியின் எஜமான் எங்களது எஜமான் அவர்களுக்கு தீனிசை குயில் ரஹீமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
இப்ப நிக்கிறதுல நானா இப்படி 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 பாருங்க, இப்ப இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி இப்படி பாருங்க.
நீ அப்படி போய் எடுறா.
அல்ல இல்ல, இப்ப நிக்கிறதுல. அகா அகா ஹலோ ஹலோ, இப்படி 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 இங்க கேமரா இங்க இருக்கு.
இந்த வாரம் போடுவோம்.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஹாஜானா அவர்களுக்கு விழா குழுவினர்களின் சார்பாகவும் இந்த இசைக்குழுவின் சார்பாகவும் பாடகி ரஹிமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த AL Anwardeen அவர்களுக்கு ரஹிமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்தது மட்டுமல்லாமல் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மணிகண்ட பூபதி அவர்களுக்கு லண்டன் ஹாஜா அவர்கள் பொன்னடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க. ஆனா
லண்டன் ஹாஜா அவர்களுக்கு தேனிசை குயில் அவர்கள் பொன்னடை போர்த்தி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்து மற்றும் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பூபதி அவர்களுக்கு ரஹீம் அவர்கள் பொன்னாடை போடுவார்கள்.
இப்படி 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 வச்சுக்கோ.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ரிதுவான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள் ரஹ்மா அவர்கள்.
இப்படி திரும்பா தம்பி, இப்படி திரும்பா. ஆ, எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாலிமார் அவர்களுக்கு கௌரவம் செய்யப்படுகின்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாலிமார் அவர்களுக்கு டாக்டர் ரஹீமா அவர்கள் கௌரவம் செய்கின்றார்கள்.
IUML Indian Union Muslim League Puduvai மாநில பிரதிநிதி சுமைத்தாங்கி மாத இதழ் இணை ஆசிரியர் ஹாஜி எஸ்.எம். முகமது ஆரிஃப் மரைக்காயர் அவர்கள் தீனிசை குயில் ரஹீமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
நான் வாப்பா உள்ள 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 வா.
எஜமான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திட்டச்சேரி ஜனாப் சாதிக் ஃபைஜி அவர்கள் மேடைக்கு வரவும். மீண்டும் நிகழ்ச்சி துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுதினமும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற புதுவை மாநில ஹஜ் கமிட்டி தலைவர் பாசமிகு ஜனாப் ஒய் இஸ்மாயில் நானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வித்ததோடு அவர்களின் வருகையை நாங்கள் பெருமையோடு ஏற்றுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சி தொடர்கிறது. மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஆள் இருக்கும் அனாஸ் அவர்களை பொன்னாடை போர்த்தி எஜமான் அவர்கள் கோரிக்கிறார்கள். அனஸ் அவர்கள் எங்களது அன்புக்குரிய சகோதரர். நிகழ்ச்சி தொடர்கிறது. இதுவரை பொறுமை காத்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்களின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக ஏற்பாடு செய்த பூபதி ஆடியோ சார்பாகவும் இதயம் கனிந்த நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.